ஜூன் முப்பதாம் தேதி முதல் ஜூலை ஆறாம் தேதி வரை உள்ள வார பலன்களை தான் இப்போ முக்கிய பார்க்க போகிறோம். அதுலேயுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்திலிருந்து அடுத்த நாலே கால் மாசத்துக்கு வந்து சனி வக்கரம் அடைகிறார். அதுலேயுமே இந்த வாரத்தில் பார்க்கும்பொழுது சூரியன் சுக்கிரன் மிதுனத்தில் இருக்காரு. அதோடைய பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சனி வக்கரம் பெறுகிறார். ஸோ சனி நார்மலாக இருக்கும் பொழுது ஒரு பலன் கொடுப்பார். சனி வக்கரமானா அது வேற மாதிரி பலன்களை கொடுப்பார். வக்ரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அது பின்னோக்கி செல்வது அப்படின்னு அர்த்தம் வரும். இப்ப சனி பூரட்டாதி நட்சத்திரத்துல கும்பத்துல உட்கார்ந்துருக்காரு. அதுக்கப்புறம் சதயத்துக்கு வருவார், வக்கரமாக வருவார். அதுக்கப்புறம் சதயத்துல அந்த வக்கர நிவர்த்தி அடைஞ்சு அதுக்கப்புறம் நார்மலான ரேஷியோல நார்மலான ஸ்பீட்ல சனி வந்து முன்னோக்கி செல்வார். இது ஒரு ப்ராசஸ், இது ஒரு ஃபினாமினன். இந்த மாதிரி ஒரு நாலு ஷார்டஸ்ட் பெயர்ச்சிக்கு அதிகமான பலன்கள் வேலை செய்யும். அப்போ ஒரு ஒரு ராசி லக்னங்களுக்கும் ஒரு ஒரு விதமான பலன்கள் நடக்கும். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய ராசி லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இந்த வாரத்திலிருந்து கனெக்ட் ஆயின்னு இருக்காங்க, சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதுலயும் ரொம்ப முக்கியமா சூரியன் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றாரு. சுக்கிரன் குருவுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த வாரத்துல இருந்து புது அப்டேட் என்னன்னா சனி வக்கரம் அடைகிறது உங்களுடைய ராசி லக்னத்திலிருந்து பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல. உங்களுக்கு சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். பாதகத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அது வக்கரம் அடையும் போது பலன்களும் சற்று பாதகமாக இருக்கும். ஆனா இதுல பெரிய ஒரு ரிலீஃப் என்னன்னா உங்களுக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருப்பது ஒரு யோகத்தை கொடுக்கிறது. பிரிந்த நட்புகள் ஒன்று சேர்வீர்கள். போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் ஆயிருந்ததுன்னா அதன் மூலியமா ரிட்டர்ன்ஸ் வரும். எந்த நண்பருக்கு பணம் கொடுத்து ஏமாந்தீங்களோ அந்த நண்பர் மூலியமா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுப்பாங்க. எந்த மூத்தவர்கிட்ட உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய லைஃபு உங்க லைஃப் பிரச்சனை கொடுத்ததுன்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்க வெளியே வருவீங்க. எந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர வேண்டி இருந்து வராமல் இருக்கோ அதெல்லாம் வந்து சேரும். எந்த ஆஃபர் லெட்டரை கொடுத்து வேண்டாம் ஹோல்டில் இருக்கோ அதெல்லாம் மறுபடியும் ஒன்று சேரும். நிறைய பேருக்கு பதவிகள் வந்து வந்துட்டு போயிருக்கும். அதெல்லாம் மன்னி வரக்கூடிய அருமையான ஒரு காலகட்டம். கால் முட்டி கவனமாக இருக்கணும். விட்டமின்ஸ் மட்டும் கவனமாக எடுத்துட்டா போகிறோம். இந்த வாரத்துலேருந்து நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. சந்தோஷம் அப்படின்னு பார்த்தா எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயரை தவிர சனி வக்கரம் அடையும் பொழுது வேற எந்த ஒரு பகவானும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா சுவாமிக்கு ஈஸ்வர பட்டம்னு ஒன்று உண்டு. அது ஆஞ்சநேயருக்கு மட்டும்தான் இருக்கிறது, சிவபெருமானுக்கு இருக்கிறது. ஆனால் மேஷத்திற்கு ஆஞ்சநேயர் தான் வேலை செய்வார். அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக காத்துருக்கு.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அர்த்த திரிகோணம்னு சொல்லுவோம். இரண்டு ஆறு பத்துக்குடிய பாவகங்கள் ஒரு ஜாதகத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருந்ததுன்னு வைங்க, அவங்க வாழ்க்கை முழுக்க வேலைகள் இருப்பாங்க. எந்த வேலையிலையுமே வந்து நம்பர் ஒன்னா இருப்பாங்க. தேவையான பணங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். யாருக்கிட்ட போயும் கையேந்து நிற்க மாட்டாங்க. பொதுவாகவே சிம்பிளா சொன்னா கெத்தா இருப்பாங்க. அதுல இரண்டாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் உட்காந்துருக்காரு. ஸோ தனப்பிராப்தத்துக்கு பிரச்சனை கிடையாது. நல்ல பண வரவு வந்துட்டே இருக்கும். உங்க பேச்சின் மூலியமா நிறைய விஷயங்கள் சம்பாதிச்சுட்டு இருப்பீங்க. இஎம்ஐ கட்டின்னு இருக்கக்கூடிய நபர்கள் இனிமேல் இஎம்ஐ கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா லோனை க்ளோஸ் பண்ணுவீங்க. ரெண்டாவது ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானம், பத்தாம் இடம் அப்படிங்கக்கூடிய தொழில் ஸ்தானம். அதுல சனி வக்ரம் பெறுகிறார். வேலையே இல்லாம கஷ்டப்படக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். எந்த வேலை கிடைக்கும்? எந்த வேலை வேணான்னு தூக்கி வீசிட்டு வந்தீங்களோ அதே கம்பெனிலேருந்து மறுபடியும் கூப்பிடுவாங்க. பழைய கம்பெனிக்கே போற மாதிரி வரும். பழைய கான்ட்ராக்ட் வேண்டான்னு விட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்டை மறுபடியும் எடுத்து பண்ற மாதிரி வரும். நிறைய பேருடைய வாழ்க்கையில மாமியாரோட உடல்நிலைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். கால் முட்டி அல்லது தொடை பகுதிகளில் கவனமா இருக்கணும். இதெல்லாம் அடுத்த நாலரை மாசத்துக்கு கவனமா இருக்கணும். உத்தியோகத்துல நிறைய பேர் குடைச்சல் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நீங்க தன்னிகரற்ற மனிதராக மாறக்கூடிய வாய்ப்புகள் பிரம்மாண்டமா இருக்கு. You have your own style of doing something. அது இந்த நாள்ல இருந்து இந்த வாரத்துல இருந்து ரொம்ப பிரம்மாண்டமான மாற்றங்கள் கொடுக்கும். பொதுவாகவே தேவையான பண வரவு தீர்க்கமா இருக்கிறது. யாரையும் நம்பி வேலையில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு பணம் கொடுத்துடாதீங்க, திரும்பி வராது. சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது எண்பது, பொருளாதார ஏற்றம்னு பார்க்கும் பொழுது நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு. மனசார வேண்டுங்க, நெய் தீபம் போடுங்க. அடுத்த நாலரை மாசத்துல நல்ல பணம் வரும். உங்களுடைய ரொம்ப முக்கியமான லோன் க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பெண்கள் திருப்தியா இருப்பீங்க. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான வாரம். இந்த வாரத்துல இருந்து தான் உங்களுக்கு ஆக்சுவல் கேமே ஆரம்பிக்கிறது. நிறைய பேருக்கு அப்பாவை பிரிஞ்சிருப்பீங்க, முன்னோர்களை பிரிஞ்சிருப்பீங்க, சொந்த ஊர்லேருந்து வெளியே வந்திருப்பீங்க, வெளிநாட்டில் போய் பெரிய ஒரு பிரச்சனையில் லாக்காயிருப்பீங்க. வெளிநாட்டு கூட்டு போறேன்னு சொல்லி ஏஜென்ட் பணம் கொடுத்துட்டு நீங்கள் பணம் கொடுத்துட்டு ஏமாந்துருப்பீங்க. ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருப்பீங்க பூர்வீக சொத்துக்காக, குழந்தையோட ஆரோக்கியத்துக்காக நிறையா செலவுகள் பண்ணியிருப்பீங்க, டிவோர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லேருந்து தீர்வு காணக்கூடிய வாரம். இந்த வாரத்துலேருந்து கரெக்டாக ஒரு மூணு மாசத்துல எல்லா பிரச்சனை பஞ்சாயத்தும் முடிஞ்சிடும். ஆனால் சனி வக்ரம் பெறும் பொழுது பொதுவாகவே எந்த பிரச்சனை நீங்கள் ஆல்ரெடி ஆரம்பிச்சுட்டு லாக்காகி உட்காந்துருக்கீங்களோ அதுலேருந்து தீர்வு காணக்கூடிய பிராப்தம். வண்டி இப்போ தான் ஃபர்ஸ்ட் கியர் போட்டிருக்கீங்க, அடுத்தது செகண்டு தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்துன்னு போய் அதில் ஃபுல் ஃபாஸ்ட்டாக போய் அதை முடிக்கணும். You just started the vehicle now. அது கண்டிப்பாக நல்லபடியாக முடியும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய விஷயங்களில் விட்டு போன பல காரியங்கள் முடிப்பீங்க. விட்டு போன பிராயச்சித்தங்கள், விட்டு போன கர்மாக்கள்லாம் முடிப்பீங்க. அப்பாவுடைய உடல்நிலைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய முக்கியமான பிளானிங் யாருக்கும் சொல்லக்கூடாது. மன பொருத்தம் சற்று வராது. தேவையில்லாத உறவுகள் வந்து கட் பண்ணிக்கிறது பெட்டர். அதில் சந்தோஷம்ங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த வாரத்திலிருந்து.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டம சனியுடைய பாதிப்பு ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஒரு வார்த்தையில சொன்னா வச்சு செஞ்சுன்னு இருக்குன்னு சொல்லுவோம். அதுல அந்த சனி வக்கரம் பெறும் பொழுது பெரிய யோகத்தை கொடுக்கிறது. எந்த சனியினால் பாதிக்கப்படுகிறீர்களோ, கெட்ட கிரகம் கெட்டு போச்சுன்னா பணம் கொடுக்கும், நல்ல கிரகம் கெட்டு போச்சுன்னா வாழ்க்கையை தொலைக்கிற மாதிரி ஏற்படும். இந்த ஒரு காலகட்டத்துல கடகத்தை பொறுத்த வரைக்கும் கெட்ட கிரகம் கெட்டு போக போகுது. அதனால நீங்க சந்தோஷமா இருக்கலாம். இன்சூரன்ஸ் மூலியமா பணம், ஒரு பெரிய வீடு வித்து ஒரு பணம் வந்து அந்த பணத்தின் மூலியமா ஒரு செட்டில்மெண்ட்டை க்ளோஸ் பண்றது, பெரிய ஒரு பிரச்சனையை வந்து கொடுத்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நிம்மதியை காண்பது, இதெல்லாம் காணக்கூடிய ஒரு காலகட்டம். உடம்பு ஆரோக்கியம் பத்திரம் பத்திரம் பத்திரம். அடுத்த நாலு மாசத்துக்கு தயவு செய்து யாரையும் நம்பாதீங்க. நிறைய இழக்கிற மாதிரி ஏற்பட்டுரும். இழந்ததை நீ மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும் பட்சத்தில் இப்போ இருக்கக்கூடிய விஷயத்தை இழந்துடாமல் பார்த்துக்கொள்வது உங்களுடைய அறிவுசாலை, அதாவது புத்திசாலித்தனம். ஸோ சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் அறுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடங்கள் சொல்றது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம்னா என்ன அர்த்தம்னா பஞ்சமாத ஸ்தானத்துக்கு மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம். அப்ப என்ன அர்த்தம்னா குழந்தைகளுடைய தொண்டை பிரச்சனை, படிப்பு பிரச்சனை, மனப்பிரச்சனை, டிப்ரெஷன் மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் சரியா போயிடும். குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியாம வாழ்க்கையில பெற்றோர்கள் வந்து மனசு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கீங்க. இந்த வாரத்துல அதுக்கு தீர்வு காண முடியும். You will get a wonderful trainer, teacher, therapist. அவங்கெல்லாம் இன்றைய நாள் இந்த ஒரு நாள்லேருந்து அமைவாங்க. இந்த வாரத்துலேருந்து நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். ஸோ ரொம்ப முக்கியமாக கலத்தரகாரகன் வந்து வக்கரம் பெறும் பொழுது எந்த பார்ட்னர் விட்டு போனாரோ அந்த பார்ட்னர் வந்து சேருவார். எந்த வாழ்க்கை துணை உங்களை அபார்த்தம் பண்ணிட்டு தப்புன்னு முடிவு பண்ணிட்டு வெளியே போனாங்களோ அவங்களே திரும்பி வருவாங்க. டிவோர்ஸ் கேஸ் அப்ளை பண்ண நிறைய பேர் டிவோர்ஸ் ஆனாலும் சரி அந்த டிவோர்ஸுங்கிற டிகிரியை கிழிச்சு போட்டு மறுபடியும் ஒன்று சேருவீங்க. இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் லைஃப்ல வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சில இடங்கள்ல கண்ணில் தண்ணி கூட கொடுக்கும். நிறைய பேருக்கு பெரிய சக்சஸ் கொடுக்கும். ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் பெருசாக்காம பார்த்துக்கணும். வயிறு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கால் முட்டி கவனமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் இருக்கீங்க. கவனம் தேவை. சந்தோஷம்ங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரே தெய்வம் சிவபெருமான் மட்டுமே. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேர் வந்து வேலைக்காரங்க கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. ஒரு பிரச்சனை, வயிறு பிரச்சனை வந்து அது கேன்சர்னு சொல்லி பயன்படுத்தியிருப்பாங்க. நிறைய பேருடைய வீட்டில் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு தேடுறதுன்னு உட்காந்துருப்பீங்க. இருக்கிற வேலையிலேயே நிறைய பேர் வேணும்னே குடைச்சல் கொடுக்குற மாதிரி எதிரிகள்லாம் கிளம்பியிருப்பாங்க. ஓவரா ஸ்ட்ரெயினாக இருப்பீங்க. இது எல்லா செக்ஷனும் நான் சொன்ன எல்லாமே க்ளோஸ் ஆகும் அடுத்த நாலரை மாசத்துல. அது இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறது.
நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. மாதாந்திர சம்பளம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலையில நிரந்தரத்தன்மை ஏற்படும். கான்ட்ராக்சுவல் பேசிஸ் இருக்கிறவங்களுக்கு பர்மனண்ட்டாக வேலை கிடைக்கும். பசங்க மூலியமா பணம் வரும். பசங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீர்வு கொடுக்கும். இதெல்லாமே பழசு, புதுசாக இது எதுவுமே கிரியேட் ஆயிருக்கக்கூடாது. நீங்கள் ஆரம்பிக்காமல் இருக்கணும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். இந்த வாரத்தில் நிறைய நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு லோன் கிடைக்கும். எதெல்லாம் வந்து முடியாதுன்னு விட்டுட்டீங்களோ அதெல்லாம் மறுபடியும் எடுத்து செய்ய ஆரம்பிப்பீங்க. வேலை கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். நிறைய போராட்டங்கள் சந்திச்சிருக்கக்கூடிய ஆட்களுக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய அருமையான டைமிங். ஸோ சந்தோஷம்னா எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளை வந்து விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய நிலைமைகள்ல இருக்கக்கூடிய நபர்கள் ஒன்று சேருவீங்க. குடும்பம் வந்து பிரிஞ்சிருக்குன்னா அது ஒன்று சேரும். நிறைய பேருடைய வாழ்க்கையில நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா கைக்கு வந்து விட்டு போயிருக்கு, அதெல்லாம் மறுபடியும் வரும். இப்போ மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது மாதிரி போய் பணத்தை யார்கிட்ட கொடுத்து சிக்க வச்சிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ ப்ராப்ளம் சால்வ் ஆகும். முழு மூச்சாக இறங்கி ஒரு விஷயத்தை செயல்படுத்துற மாதிரி ஜெயிக்கிற மாதிரி ஒரு பிராப்தம் ஏற்படுறது. எல்லாத்துலேயுமே மேன்மை, எல்லாத்துலேயுமே சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஒன்னே ஒன்றா குலதெய்வத்துக்கு இந்த இந்த நாலரை மாசத்துல ஒரு முறையார் போய் குலதெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு வாங்க தயவுசெய்து. அப்போதான் நீங்க நல்லா இருப்பீங்க. நிறைய பேருக்கு லவ் கன்ஃபார்ம் ஆகும். தயவுசெய்து ஒன்று மட்டும் புரிஞ்சுங்க, தர்மத்தை மீறி லவ் பண்ணாதீங்க. அம்மா அப்பாவுடைய சம்மதம் இன்றி லவ் பண்ணாதீங்க. அதே மாதிரி இது கரெக்டுன்னா அம்மா அப்பா சம்மதிக்கக்கூடிய பிராப்தமும் இருக்கு. அதனால அம்மா அப்பாவுக்கும் நான் சொல்லக்கூடிய அறிவுரைகள் பொருந்தும். அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க முடியாது. அதனால எல்லாமே ஃபேமிலி ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணும்பொழுது சக்சஸ் கொடுக்கும். பழைய வரன் திரும்பி வரும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக செஸ்ட் பகுதி, லங்ஸ் பலஸ்டி, பிளாக்ஸ், சுளுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னா தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உக்ர நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சனி வக்ரம் பெறுகிறது. அப்ப என்ன அர்த்தம்? ஒழுக்கத்துல கவனமா இருக்கணும். சுய ஒழுக்கம் கட்டுப்பாடுல கவனமா இருக்கணும். தாயாருடைய உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும். சுகம் இல்லாம கஷ்டப்படக்கூடிய நிறைய பேர் வீட்டை விட்டு, நாட்டை விட்டு, சொந்த ஊரை விட்டு வெளியே போன அத்தனை பேரும் ஒண்ணு திரும்புவீங்க. ஃபேமிலியோட பாண்டிங் வரும். அம்மா ஒன்று சேருவீங்க. கடன் பிரச்சனைகள், வீட்டுக்காக வாங்கியிருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்துன்னா அது சால்வ் ஆகும். படிப்பே ஏற மாட்டேங்குது, நீ முட்டாள் அப்படின்னு திட்டி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நல்லா படிக்க ஆரம்பிப்பீங்க. வங்கிகளில் வேலை செஞ்சு அல்லது பிரச்சனை மாட்டிண்டு உங்களை டிபார் பண்ணியிருந்தாங்களோ இல்லை சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா மறுபடியும் போய் சேரக்கூடிய பாக்கியம் ஏற்படும்.
ஆனால் இது எல்லாத்தையும் நீங்கள் இப்போ ஆரம்பிச்சிடக்கூடாது புதுசாக. அதை மட்டும் பார்த்துட்டா போதும், மற்றபடி பிரச்சனை கிடையாது. உடம்புல பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இதை மட்டும் கரெக்டான டைமுக்கு செக் பண்ணிக்கிறது நல்லது. சந்தோஷமா இருங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்கரம் அடைகிறது. அப்ப என்ன அர்த்தம்? இடத்தை மாத்தும், இருக்கிற இடத்த மாறுற மாதிரி நடக்கும். ஆல்ரெடி இடம் மாறி இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பழைய வீட்டுக்கே போவீங்க, பழைய இடத்துக்கே போவீங்க. மனசு ஒரு நெந்தளத்துல ரொம்ப டிப்ரெஷன்ல ஒரு மாதிரி சங்கடங்கள் இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் மாறுவீங்க. அம்மாவுடைய தாயுடைய உடல்நிலைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க பாதங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த காலகட்டங்களுக்கு எல்லா முயற்சிகளும் கண்டிப்பாக ஏற்பும். ஆனா நல்ல வாய்ப்பு, நல்ல ஒரு விஷயம் வரும்பொழுது டக்குன்னு பிடிச்சிக்கிறது நல்லது. சனி வக்கரம் அடையும் பொழுது நான் அங்கேயா நான் போக மாட்டேன், வெயில போய் நிற்கணும், அதை பிடிச்சா சூடு, என் உடம்பு சரியா, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. எல்லா இடத்துலையுமே கஷ்டங்கள் இருக்கும், எல்லா இடத்துலையுமே ஷிஃப்ட் இருக்கும், எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ரெஸ் இருக்கும். நல்ல வாய்ப்புகள் வரும்பொழுது கஷ்டப்பட்டாதான் பணம் வரும். தனுசுக்கு ஏன் இதை சொல்றேன்னா, லக்னத்துடைய ஸ்தானங்கள்ல குரு கனெக்டா இருக்கு. பஞ்சமஸ்தானத்துல இன்றைய நாள்ல செவ்வாய் சந்திரன் சேர்ந்து இருக்கார். ஸோ பேசிக்கலி நம்ம மனசு தான் அதுக்கு காரகத்துவமா இருக்கார். இளைய சகோதரன் சகோதரனுடைய வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படும், ரொம்ப கவனமா இருக்கணும். பிரச்சனை ஏற்பட்டிருந்தா அது சால்வ் ஆகும். நிறைய பேருக்கு நல்ல ஆஃபர்லாம் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஸோ இந்த காலகட்டங்கள்ல இருக்கக்கூடியது உங்களுடைய முடிவுகள்ங்கிறது மற்றவங்க மேலே டிபெண்ட் ஆகக்கூடியது, உங்க மேலே நீங்க டிபெண்ட் ஆகி எடுக்கக்கூடிய முடிவுகள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நல்லா இருக்கும். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம்ங்கிறது எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடத்துல சனி வக்ரம் இருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? நம்ம பேச்சுனால, எந்த பேச்சுனால ஃபேமிலியில டிஸ்பியூட் ஏற்பட்டதோ, எந்த குடும்பம் பிரிஞ்சுதோ, எந்த பணத்தை கொண்டு போய் எங்கேயார் லாக் பண்ணியிருக்கீங்களோ, எந்த முகத்துல வாயில பல்லு இகிர்ல பிரச்சனை வந்ததோ அதெல்லாம் இப்போ சரியாகும். இல்லைன்னா இந்த சனி வக்கரம் பெறும்போது இப்போ இதெல்லாம் புதுசாக ஸ்டார்ட் பண்ற மாதிரி வரும். அதனால பேச்சில் கவனம் தேவை. அடுத்த நாலரை மாசத்துக்கு கொஞ்சம் கவனமா பேசுங்க. பணத்தை வந்து தப்பான விஷயத்துக்கு வந்து போய் நீங்க ஈடுபடக்கூடாது, தப்பான விஷயத்துக்கு செலவு பண்ணக்கூடாது. குடும்பத்துல அந்யோன்யம் ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஆனா இந்த காலகட்டங்கள்ல எந்த விஷயத்தை நீங்க ஹேண்டில் பண்றீங்களோ அது கரெக்டாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகணும், அவ்வளவுதான். ஸோ பேசிக்கலி சந்தோஷங்கிறது அதிகமாக இருக்குது தொண்ணூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம்ங்கிறது அறுபத்தி ஐந்து. தேவையில்லாத செலவுகளை கண்ட்ரோல் பண்றது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். பஞ்சமுகி ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே சனி, ஜென்ம சனின்னு சொல்லுவோம். அந்த ஜென்ம சனின்னு நிறைய பேருக்கு பெண்டை கழட்டும்.
ஒன்றுக்கு ரெண்டு தடவை எல்லா விஷயத்தையும் செய்யற மாதிரி வரும். தப்பான ஆட்களுடைய பழக்க வழக்கங்கள், தப்பான பழக்க வழக்கங்கள், நம்பி நம்பி ஏமாறுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். மைண்டு ஃபர்ஸ்ட் வேலை செய்யணும்னு எண்ணமே வராது. அதுல சனி வக்கரம் அடையும் பொழுது எந்த வேலையை விட்டீங்களோ, எந்த வேலையை வந்து வேணான்னு சொல்லி விட்டுருக்கீங்களோ, எந்த நட்பு வேணான்னு சொல்லி விட்டுருக்கீங்களோ, எந்த வேலையை நீங்க செய்யணும் ஆனால் செய்யாம விட்டுருக்கீங்களோ அதெல்லாம் இப்போ எடுத்து செய்வீங்க. உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்தால் அதுலேருந்து நீங்க விடுபடுவீங்க. ஓரளவுக்காக நம்ம மேனேஜ் பண்ணக்கூடிய எபிலிட்டி கிடைக்கும். புது விஷயத்தை எடுத்து பண்ணக்கூடிய ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். இந்த காலகட்டங்கள் நிறைய பேர் கல்யாணம் நடக்கும், காது குத்து நடக்கும், பெரிய மனுஷி ஆவாங்க, உபநயனம் பண்ணுவீங்க, உங்களுக்கு லவ் கன்ஃபார்ம் ஆகும், சொல்லிகிட்டே போகலாம். உங்களுக்கு நடக்க வேண்டிய தார்மீகமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் எல்லாமே பழசு விட்டுட்டு போீங்கல்ல, அதுதான் மறுபடியும் நடக்கும். ஸோ பேசிக்கலி இந்த காலகட்டங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்காமல் இருந்தாவே நல்லா இருக்கும். ரொம்ப ஹெவி ட்ரையர்டாகும். நிறைய பேருக்கு முடி கொட்டுறது இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனைகள் கொடுத்ததுக்கப்புறம் சால்வ் பண்ணும். ஸோ இந்த வாரத்துலேருந்து நிறைய நல்ல மாற்றங்கள். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது, வெளிநாடு யோகம் ஏற்படுறது நிறைய பேருக்கு. அது எடுத்துட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் எண்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு சனி வக்கரம் பெறுகிறது. பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல என்ன நடக்கும்? பொதுவா ஏழரை வருடம் சனி அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். முதல் இரண்டரை வருடம் வந்து உங்களுடைய விரயஸ்தானத்துல உட்காந்துருக்கும். அதுக்கப்புறம் லக்னத்துக்கு ஜென்மத்துக்கு வரும். அதுக்கப்புறம் இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி வரும். சனி ஒரு இடத்துக்கு வந்தாவே கஷ்டம்ங்கிற எண்ணம் வந்து மாறணும். பேசிக்கலா that's a time to test, give an எக்ஸ்பீரியன்ஸ்னு புரிஞ்சுக்கணும். இதுல வரையம் பற்றிருக்கக்கூடிய ஒரு சனி வக்கரம் அடையும் பொழுது யாருக்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்தீங்களோ அந்த பணம் ரிட்டர்ன் வரும். யாரை நம்பி வெளிநாட்டு போய் உட்காந்துருக்கீங்களோ, அங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ, அவன் வந்து உங்களை அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுவான். யாரெல்லாம் நம்பி நீங்க ஒரு விஷயத்தை கொடுத்தீங்களோ, ஒரு பொறுப்பை கொடுத்தீங்களோ, அவங்களாம் திரும்பி வருவாங்க. இந்த மாதிரி பல காரியங்கள் நடக்கும். ஆனா விரயம் பெற்றக்கூடிய சனி இப்ப புதுசா ஒருத்த வந்து ஏமாத்தணும்னு ட்ரை பண்ணுவான். அதில் நீங்க அலர்ட் ஆயிக்கணும். ஸோ யார் வந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இனிமேல ஏமாறக்கூடாதுங்கிற ரொம்ப கிளியரா இருந்தீங்கன்னா போதும், பெரிய சக்சஸ் கொடுக்கும். தீர்த்த யாத்திரைகள் செல்லக்கூடிய நபர்களுக்கு, ஆன்மீக யாத்திரைகள் செல்லக்கூடிய நபர்களுக்கு உங்களால் ஆனந்தா ஒரு வேளை சாப்பாடு போடுங்க, முடிஞ்சா தான தர்மங்கள்ல செருப்பு வாங்கி கொடுங்க, நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். சந்தோஷம்ங்கிறது நூறு சதவீதம் இருக்கு. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடிய டைம். ஆனால் நீங்க கெடுத்துக்காம இருந்தா சரி. பொருளாதார ஏற்றம்ங்கிறது எழுபது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்குமான வார பலன்களை பார்த்தோம். ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறம் ஜூன் முப்பதாம் தேதி முதல் ஜூலை ஆறாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். ஜூன் முப்பதாம் தேதி முதல் ஜூலை ஆறாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை இப்ப பார்க்க போறோம். ஜூன் முப்பதாம் தேதி பிறந்த நபர்களுக்கு முதல் விஷயம், கௌரவமான பதவிகள் உங்களுக்கு தேடி வரும். குழந்தை பிறப்பு தாமதமாயிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக குழந்தை பிறப்பும் ஆண் குழந்தை பிறக்கும். அதாவது வாரிசு உருவாகக்கூடிய காலகட்டம்.
பெரியவங்களை ரொம்ப கௌரவிக்கக்கூடிய ஒரு டைமிங்ல இருக்கீங்க. யாரையும் உதாசீனப்படுத்தாதீங்க. எல்லாருடைய நட்பு வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரே டைமிங் உங்களுக்கு இந்த வருடம் நடக்கிறது. சந்தோஷமா இருப்பீங்க. ஜூலை ஒன்னாம் தேதி பிறந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருடைய வாழ்க்கையில யூகே போறதுக்கான பிராப்தம் கிடைக்கும். நிறைய பேர் வீடு கட்டாம இருப்பீங்க. வயசுக்கு தகுந்தவாறு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய அருமையான வருடம். அதுலேயும் ரொம்ப முக்கியமா இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பா வீடு அமையும். Government quarters, housing board, secretariat இந்த மாதிரி பேர்லாம் அடிபடும் அந்த இடம். அந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு வேலை அமைக்கக்கூடிய அருமையான வீடு அமையக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. ஜூலை இரண்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு நிறைய பேர் வியாபாரங்கள்ல உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தை எடுத்து தொடங்குவீங்க. காய்கறி வியாபாரம், ஆன்லைன் டெலிவரி, ஃபுட் டெலிவரி இந்த மாதிரி வியாபாரங்கள் எடுத்து பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு விவசாயங்கள்ல பெரிய ஒரு மாற்றம், புரட்சி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அம்மா கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு அரவணைப்பு, பாசம், பணம் எல்லாம் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக இருக்கிறது. பெண்கள் மன சோர்வுலேருந்து ஓரளவுக்கு வெளியே வருவீங்க. ஜூலை மூன்றாம் தேதி பிறந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலும் பெரிய அளவுக்கு வெற்றி உண்டு. புது விஷயத்தை ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுது. நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் நீட்ல கிளியர் பண்ணி டாக்டர் ஆகிறது, டாக்டரா ஆயிருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானம் வருவது, இன்பேஷண்ட் நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களுக்கு ஜாயின் வெஞ்சர்ல புது ஒரு நண்பரை பார்த்துட்டு இருக்கீங்க, அதுவும் கண்டிப்பா நடக்கும். இந்த வருடத்துல ரொம்ப முக்கியமானது வாகன யோகம் நன்னா இருக்குன்னு சொல்லலாம். ஜூலை நான்காம் தேதி பிறந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், சொந்த பந்தங்கள் எதெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்களோ அது அத்தனையும் ஒன்றும் சேரும். That is what is actual requirement. அது இந்த வருடம் ஏற்பட போறது. முக்கியமான முடிவுகள் எது எடுத்தாலும் கண்டிப்பாக வெற்றி அடையும். புது விஷயங்கள் எடுத்து பண்ண போறீங்க, பெரிய சக்சஸ் கொடுக்கும்னு சொல்லலாம். ஜூலை ஐந்தாம் தேதி பிறந்த நபர்களுக்கு காதல் கைகூடும், லவ் கன்ஃபார்ம் ஆகும். அதாவது தர்மத்துக்கு மீறிய லவ் இல்லை, நான் சொல்றது தர்மமாக இருக்கக்கூடிய பூர்வ ஜென்மத்தில் பந்தமாக இருக்கக்கூடிய லவ் கண்டிப்பா கன்ஃபார்ம் ஆகும். அப்பா அம்மாவோட சம்மதத்துடன் செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல கோவில்ல பண்ணுங்க, கல்யாணத்தை நல்லா கொண்டு போய் கோவில்ல பண்றது, குலதெய்வத்துடைய கோவில்ல பண்றது பெரிய சக்சஸ். குலதெய்வத்தின் சாட்சியோடு எல்லா விஷயத்தையுமே இந்த வருடம் பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு மீடியா துறைகளில் சாதனை புரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப டெஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. ஜூலை ஆறாம் தேதி பிறந்த நபர்களுக்கு எல்லா விஷயத்திலையுமே சந்தோஷம்தான். வாழ்க்கையில நிறைய பேருக்கு டிவோர்ஸ் ஆயிருக்கும், அவங்களுக்கு ரெண்டாம் கல்யாணம் நடக்கும். யாருக்கெல்லாம் டிவோர்ஸ் ஆகலையோ அவங்கெல்லாம் பிரச்சனை எல்லாம் பார்த்துக்கணும். இந்த காலகட்டங்களுக்கு லோன் வாங்கி வீடு கட்டுறது, லோன் வாங்கி புதுசாக வாகன யோகம் பண்றது, புது வேலைக்கு ஜம்ப் அடிக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் நடக்கும். சந்தோஷமா இருப்பீங்க. அனைவருக்கும் இந்த வாரம் எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.